மக்கள் வந்து போராட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களே தங்களுக்கு தாங்களே ஒரு எலெக்ஷன் நடத்துகிறாங்க. எங்களுக்கு இந்த எலெக்ஷனில் விருப்பம் இல்லை, எங்கள் ரெண்டு பகுதியும் நான் வந்து நாங்கள் வந்து மக்கள் எலெக்ஷன்னு ஒன்று எலெக்ஷன் நடத்தி அவங்களே வாக்கு சீட்டு வச்சு, இது இல்லை மின்னணு இல்லை, வாக்கு சீட்டு வச்சு எலெக்ஷன் நடத்தி அவங்களே எண்ணியும் காத்து நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரஷ்யாவோட இணையணும்னு விரும்புகிறாங்க. ஏன்னா அதில் என்ன இந்த மக்களுடைய வெறுப்புக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிறிஸ்தவ கலாச்சாரத்தை கொல்றாங்க. யாரு? இந்த மேற்கத்திய உக்ரைன் இருக்குல்ல, அது வந்து கிறிஸ்தவ கலாச்சாரத்துக்கு எதிராக இருக்குது. அங்கே எல்லாமே ஒழுக்கக்கேடுகள் இதெல்லாம் வருது. இந்த மக்களுக்கு அது விருப்பம் இல்லை. இவங்க வந்ததுலேருந்து நான் இப்போ கடைசியாக ஆப்கானிஸ்தானில் சப்போர்ட்டு கிடைச்சது கூட காரணம் என்ன? முதல்ல தாலிபான்கள் உள்ளே வரும்போது சப்போர்ட் கிடைக்கல, இப்போ எப்படி சப்போர்ட் கிடைச்சது? இந்த அமெரிக்கா வந்ததுக்கப்புறம் எங்கள் இளைஞர்கள்லாம் இளைஞர்களாகவே இல்லை, தொழுவ மாட்டேங்கிறான், சாராயம் குடிக்கிறான், விபச்சாரம் பண்ணுறான், போதை மருந்து யூஸ் பண்ணுறான், இவன் எல்லாமே வந்து கெட்டு போயிட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு தாக்கம் தான் என்ன ஆகி போச்சு, அந்த இஸ்லாமிய உணர்வு வந்து இப்போ டாமினேட் ஆயிருச்சு. யாருக்கு? ஆப்கன் மக்களுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல இருந்த தாலிபான் எதிர்ப்பு இப்போ கிடையாது. அதே மாதிரி தான் இங்கேயும் ஃபீலிங், புரியுதுங்களா? இது வந்து நமக்கு வந்து இதாக உண்டு. இப்போ அங்கே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து மக்கள் போராட போராட அவங்கள அடித்து நொறுக்க ஆரம்பித்தாங்க. யார்? உக்ரைன் அரசாங்கம் தன்னுடைய சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராகவே இராணுவ நடவடிக்கைகள் மூலமாக போட்டு நசுக்கிறது, போராடுறவனை தூக்கி ஜெயிலில் போட வேண்டியது, கொல்ல வேண்டியது, இப்படி மட்டுமே பார்த்தீங்கன்னா கடந்த ஏழு வருஷமாக பதினாலாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணதுனாலேயே பதினாலாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ வந்து அந்த மக்களுடைய தேவையாக இருந்தது, நீங்கள் உள்ள படையெடுத்துட்டு வாங்க, எங்களை வந்து மீட் எடுத்து கூட்டிகிட்டு போங்கன்ட்டு. அதன் காரணமாக தான் இப்போ கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிப்ரவரி மாதம் ரஷ்யா என்ன பண்ணிருச்சு, உள்ளே வந்து பூந்துருச்சு. ரஷ்யா உள்ளே பூந்து அந்த டான்பாஸ் ரீஜன் ஃபுல்லாகவே இப்போ கேப்சர் பண்ணி அங்கேயும் வாக்கெடுப்பு நடத்தி அந்த வாக்கெடுப்பு டிக்ளேர் பண்ணி அங்கே ஒரு ஆட்சியாளரும் போட்டு சுதந்திரம் கொடுத்து தனி நாடுன்னு டிக்ளேர் பண்ணி விட்டுருக்கு. புரியுது? அங்கே போயிட்டு அடக்குமுறை பண்ணல, அடக்குமுறை பண்ணி அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை சூறையாடுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணல. அந்த மக்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை வந்து அதை அமைச்சு கொடுத்து இது இந்த பொசிஷனில் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ ஃபுல் உக்ரைனை கேப்சர் பண்ணுமா? அது கேட்டால் அவர் என்ன சொல்கிறார் இம்ரான் ஹுசேன் வந்து, ஃபுல் உக்ரைன் கேப்சர் பண்ணுறது இவங்களுடைய பிளான் கிடையாது, மிரட்டி அந்த கோடு தாண்டி நீயும் வராத நானும் வரலைங்கிறது தான் இவங்களுடைய பிளான். ரஷ்யா ஏன் ஜெயிக்க மாட்டேங்குது உக்ரைனை அப்படின்னா, ஜெயிக்கிறது அவங்களுடைய பிளான் கிடையாது, ஃபுல்லாக பிடிக்கணும்லாம் கிடையாது. கண்டெய்ன்மெண்ட் ஆஃப் the NATO, இப்போ நேட்டோவில் சேர்றது நின்றுச்சுல்ல, இயூவில் சேர்றது நின்றுச்சுல்ல, அது போதும். அதுக்கு மீறி நீ ஏதாவது பண்ணினா தான் நான் மீறி ஏதாவது பெருசாக பண்ணுவேன். இதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான தேவையான அளவுக்கு மட்டும்தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நடந்துட்டுருக்கு. இதுதான் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய பொசிஷன். இப்போ இந்த இடத்துல மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கு எங்கே வேலை இருக்குது? இப்போ பார்த்தா இவ இவங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த வேலை மாதிரி போயிட்டுருக்குல்ல, இதில் சில ஹதீஸ்கள் இருக்குது. அந்த ஹதீஸ்களுடைய கனெக்ஷன் பார்க்கும்போது நமக்கு அழகாக புரிஞ்சிடும். மல்லமால படித்த ஹதீஸ் தான். பைத்துல் முகத்தஸின் எழுச்சி எஸ்ரிபின் வீழ்ச்சிக்கான நேரமாகும். எஸ்ரிபின் வீழ்ச்சிக்கு பிறகு மல்ஹமா ஏற்படும். மல்ஹமாவிற்கு பிறகு கான்ஸ்டான்டின் நோபிலின் வெற்றி நடக்கும். கான்ஸ்டான்டின் நோபிலின் வெற்றிக்கு பிறகு தஜ்ஜாலின் வெளிப்படுதல் இருக்கும். முஆத் பின் ஜபல் அவங்களுடைய அந்த தொடையில தட்டி, நீ இங்கே நின்றிருப்பது எவ்வளவு உண்மையோ இவை அனைத்தும் நடப்பதும் அந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும், இவை அனைத்தும் நடந்தே தீரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். சையான ஹதீஸு. அபூதாவுதுல நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, முஸ்னத் அஹமதுல பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, இஸ்லாம் த்ரீ சிக்ஸ்டியில் இது இருக்குது. இதில் பாருங்க சீக்வன்ஸ். மல்ஹமா, மல்ஹமாக்கு அப்புறம் ரசூல்லா என்ன சொல்கிறாங்க? கான்ஸ்டான்டின் நோபிள்ங்கிற. கான்ஸ்டான்டின் நோபிள் எங்கே இருக்குது? பிளாக் சீல இருக்குது. அப்போது காஃபில் என்ன இருக்குது? பிளாக் சி பாலிடிக்ஸ் தான் இருக்குது. அப்போ ரெண்டையும் கனெக்ட் பண்ணுங்கள். மல்ஹமாவுக்கு அப்புறம் பிளாக் சி தான். பிளாக் சி யார் வின் பண்ணுறாங்களோ அதுதான் மிக முக்கியமான வெற்றி. இப்போ இங்கே மல்லமால கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றின்னு இங்கே இருக்குது இந்த ஹதீஸில். மல்லமாவுக்கு அப்புறம் கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றிங்கிறாங்க. இப்போ இதுலேருந்து புரிஞ்சுக்கணும், வரலாற்றில் இதுக்கு முன்னாடி கான்ஸ்டான்டினோப்பிளில் பல பேர் ஜெயிச்சிருக்கலாம், அது கணக்கு கிடையாது. மல் ஆஃப்டர் மல்லமா, மல்ஹமாவுக்கு அப்புறம் ஜெயிக்கக்கூடிய கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றியும் தஜ்ஜாலுடைய வருகையும் நெருக்கமானது. இது ரெண்டுக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னா, சில ஹதீஸில் ஏழு மாதம்னு இருக்குது, சில ஹதீஸில் ஏழு வருஷம்னு இருக்குது. அப்போ இந்த கான்ஸ்டான்டினோப்பிள் யார் ஜெயிப்பா? இதுக்கு வந்து ஹதீஸ் இருக்குது, இது வந்து முஸ்லீம்லேயே இருக்குது. அது சொல்கிறல்லப்பா, மஹதிங்கிறது ஒரு கட்டுக்கதையெல்லாம் கிடையாது. மஹதியை பற்றி மக்கால இருக்கக்கூடிய விஷயங்கள் வேணால் பலவீனமான ஹதீஸு, அவர் வெளிப்படுறது அதெல்லாம் வேணால் இருக்குது. அவர் பற்றி பிட்டு பிட்டாக ஹதீஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் தொகுத்தோம்னா ஒரு பேக்கேஜாக கிடைக்கும். இவங்களுக்கு மிடில் ஈஸ்ட் பேக்கேஜ் வேண்டாம்னா விட்டுருங்க, பிளாக் சி பேக்கேஜ் ஒன்று இருக்குது மஹதிக்கு, புரியுதா? மிடில் ஈஸ்ட் பேக்கேஜ் விட்டுருங்க. மிடில் ஈஸ்ட்டில் அவர் வர்றாரு வரல போகிறாரு போகல, அது தனி விஷயம். மிடில் ஈஸ்ட்டில் மஹதி எங்களுக்கு தெரியாது, ஓகேவா? பிளாக் சி மஹதி பார்ப்போம். பிளாக் சி மஹதி என்ன பண்ணுவார் அப்படின்னா, நபிஸ்லாம் சொல்கிறேன், ரோம பைசாந்தியர்கள் ஆமாக் மற்றும் தாபிக் ஆகிய இடங்களில் நிலை கொள்ளாத வரை யுக முடிவு நாள் ஏற்படாது. இப்போ இந்த ரெண்டு இடங்கள்ல வந்து ரோமர்கள் வந்து முகாம் போட்டு வச்சுருப்பாங்க. இது சிரியாவை குறிக்கும். அவர்களை நோக்கி மதீனாவிலிருந்து ஒரு படை புறப்படும். எங்கேருந்து படை? மதீனாவிலிருந்து ஒரு படை புறப்படும். அன்றைய நாளில் பூமியில் வசிப்போரில் அவர்களே சிறந்தவர்களாக இருப்பார்கள்.
அப்போது அந்த படை எங்கேருந்து போடப்படும்? மதீனாலேருந்து போடப்படும். படை ஒன்று புறப்படணுன்னா அந்த படை என்னவா இருக்கும்? இராணுவமாக இருக்கும், தீவிரவாத படையாக புறப்படும். அப்போ மதீனாவுடைய ஆட்சி தலைவர் யார் இருக்காரோ அவர் தலைமையில் தானே புறப்படும். அப்போ இது ஆட்சி தலைவர் ஆனதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை பேசுது. அப்போ இது எப்போ நடக்கும்? மல்ஹமாவுக்கு அப்புறம் நடக்கும். அப்போ மல்ஹமால மஹதிக்கு ரோலே கிடையாது. மல்ஹமாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் விளையாட்டு வந்து புட்டின் தான். அது வந்து முழு ஃபுல்லு முழுக்க முழுக்க அவருடைய இன்சார்ஜில் அவருடைய ஹெட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதில் ரோலே கிடையாது மஹதிக்கு. இப்போ மஹதி இங்கேருந்து தான் மஹதியுடைய இன்டர்ஃபரன்ஸ் வந்து இருக்க போகுது. அப்போ அதனால தான் ரசூல்லாம் பாருங்க, எத்தனையோ உலக எத்தனையோ நாடுகள் முஸ்லீம்கள் ஜெயிச்சாங்க தோத்தாங்க, அதெல்லாம் விட்டு போட்டு கான்ஸ்டன்டினோப்பிளை பற்றி ஏன் ரசூல்லா பேசணும்? தேவையில்லாமல் ரசூல்லா அதை பேச மாட்டாங்களே. அப்போ அந்த அடையில் வந்து ரசூல்லா சொல்கிறாங்க, அந்த நாளில் பூமியில் வசிப்போரில் அவர்களே சிறந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அணிவகுத்து நிற்கும் போது ரோமர்கள் எங்களுக்கும் எங்கள் எங்களில் சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்கிறோ இருக்குமிடைய இருப்பவர்களுக்கும் நாங்கள் போர் செய்ய எங்களை விட்டு விடுங்கள், எங்களையும் விட்டுருங்க. சில பேரை நாங்கள் சிறை கைதிகளாக பிடிச்சு வச்சுருக்கோம், அவங்களுக்கும் நாங்களும் சண்டை போடுற போது நீங்கள் நடுவில் வராதிங்க. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நடுவில் வராதிங்க, நாங்களாச்சு அவங்களாச்சு, நாங்கள் சண்டை போடும்போது நீங்கள் நடுவில் வரீங்கிறாங்க. அப்போ அந்த மதீனாவிலேருந்து புறப்பட்டு வருதுல்ல அந்த படை, அந்த படை வந்து பேசுது. அப்போது முஸ்லீம்கள் இல்லை, அல்லாவின் மீது ஆணையாக எங்கள் சகோதரர்கள் சகோதரர்கள் மீது போர் தொடுக்க உங்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்வார்கள். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க எங்களோட நீ கைதிங்கிற, ஆனால் அவங்க எங்கள் சகோதரங்கப்பா, நான் எப்படி அவங்கள அடிக்கிறதுக்கு விட்டுருவேன், அப்படிலாம் நாங்கள் வந்து விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆகவே ரோமர்கள் முஸ்லீம்கள் மீது போர் தொடுப்பார்கள். அப்போது முஸ்லிம்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் தோற்று வெருண்டோடுவார்கள். அவர்களை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். இப்போ அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய படையில மூன்றில் ஒரு பகுதியினர் ஓடிடுவாங்க, அல்லாஹ் அவங்கள மன்னிக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் கொல்லப்படுவார்கள், அவங்க செத்துருவாங்க. அவர்கள் அல்லாஹ்விடம் மிகச் சிறந்த உயிர் தியாகிகளாவார். மூன்றில் ஒரு பகுதியினர் ரோமர்களை வெற்றி கொள்வார். அந்த மூன்றில் ஒரு பகுதி ஜெயிச்சிருவோம், மூன்றில் ஒரு பகுதியினர் வெற்றி கொள்வார்கள். அவர்கள் அதன் பின் ஒருபோதும் சோதனைக்குள்ளாக்கப்பட மாட்டார்கள். இவ்வாறு அவர்கள் கான்ஸ்டான்டினோப்பிளை வெற்றி கொள்வார்கள். அது ஜெயிக்கிற சுச்சுவேஷனை பற்றி ரசூல்லா இப்படி சொல்கிறாங்க. கடைசியாக இப்போ ஜெய் முஸ்லீம்கள் ஜெயிச்சிருவாங்கங்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல மதீனாவுடைய ஆட்சியாளர் தான் இருக்கு, மஹதின்ட்டு இல்லை, அது இப்போ இருக்கிற ஆட்சியாளர் குறிக்கும் அப்படின்னா தாராளமாக போங்க, துருக்கி மேலே படை எடுத்துகிட்டு போங்க, அல்ஹம்துலில்லாஹ் அது நீங்கள் தான், நாங்கள் ஒத்துக்கிறோம், நாங்கள் வேணான்லாம் சொல்லலை, இதை நீங்கள் செய்யுங்கன்னு தான் சொல்கிறோம். நம்ம இந்த ஹதீஸை மட்டும் நம்பலை, இந்த ஹதீஸில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யுங்க தாராளமாக. அது அது எம்பிஎஸ்ஸாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், புரியுங்களா? அது யார் செஞ்சாங்களோ அவங்க போய் செய்யுங்க. அவங்கள ரசூலா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களோ அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்துருக்காங்க, மிகச்சிறந்த படை பூமியில் அந்த படை தான் அப்படிங்கிறாங்க. அதே சமயம் இது வரலாற்றில் நடந்து முடிஞ்சிருச்சு, இது முஆவியார்லையும் குவி குறிக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா அடுத்து இந்த ஹதீஸ் தொடங்குது, தொடருது.
ஏன்னா அங்கே ஃபிட் பண்ணிடாதீங்க, இது இறுதி காலகட்டத்தில் தான் வருது அப்படிங்க, அந்த ஆரம்ப காலகட்டம் கிடையாதுங்கிறதும் புரியுது. அப்போ இவங்க கான்ஸ்டான்டினோப்பிளை ஜெயிச்சுட்டு தங்களுடைய வாட்களை மரங்களில் தொங்கவிட்டு போர் செல்வங்களை பங்கிட்டு கொண்டிருக்கும் போது அவர்களிடையே ஷைத்தான் புறப்பட்டு உங்கள் குடும்பத்தாரிடையே தஜ்ஜால் வந்து விட்டான் என்று குரல் எழுப்புவான். இப்போ இந்த வெற்றி முடித்த உடனே தஜ்ஜால் வந்துட்டாங்கிற அந்த சவுண்டு செய்தி வரும். உடனே அவர்கள் தம் குடும்பத்தாரை நோக்கி புறப்பட்டு செல்வார்கள். ஆனால் அது பொய்யான செய்தியாக இருக்கும். அவர்கள் ஷாமுக்கு வரும்போது மறுபடியும், ஆனால் இவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்கும்? ஷாமில் தான் இருக்கும். ஷாமுங்கிறது எது? சிரியா. துருக்கியும் ஷாம் தான். அப்போ மசி அப்போ ஷாமுக்கு அவர்கள் வரும்போது மசி தஜ்ஜால் புறப்படுவான். இந்நிலையில் அவர்கள் போருக்கு ஆயத்தமாகி அணிகளை சீர் செய்து கொண்டிருக்கும் போது தொழுகைக்காக இக்காமத் சொல்லப்படும். அப்போது மரியமின் புதல்வர் ஈசா அவர்கள் வானிலிருந்து இறங்கி வந்து அவர்களுக்கு தலைமை ஏற்பார்கள். அவரை அல்லாவின் விரோதி தஜ்ஜால் காணும் போது தண்ணீரில் உப்பு கரைவதைப் போன்று கரைந்து போவான். அவனை ஒன்றும் செய்யாமல் விட்டுவிட்டால் கூட அவன் தானாக கரைந்து சென்று விடுவான், கரைந்து அழிந்து விடுவான். ஆயினும் ஈசாவின் கரத்தால் அவனை ஈட்டி அவனை அல்லாஹ் அழிப்பான். அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது ஈட்டி முனையில் படிந்துள்ள அவனது ரத்தத்தை மக்களுக்கு காட்டுவார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீம்ல ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸு. இது மறுக்கலாம் முடியாது, ஏன்னா முஸ்லீமில் இருக்கக்கூடிய ஹதீஸு. அதில் வந்து சீக்வன்ஸ் வந்துருச்சு. அப்போது அந்த கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றிக்கு அப்புறம் என்ன நடக்கணும்? தஜ்ஜாலுடைய வருகை வரணும். ஸோ அது முன்னாடி வரலாற்றில் நடந்த விஷயங்களை வச்சு இந்த அந்த வெற்றியை குறிக்கும், இந்த வெற்றியை குறிக்கும், இது அப்போவே ஆயிருச்சு, இது இப்போவே ஆயிருச்சுன்னுலாம் பேச முடியாது. ஏன்னா தஜ்ஜால் வரணும். தஜ்ஜால் மட்டும் இல்லை, ஈசா நபி வரைக்கும் வரணும். தஜ்ஜாலை பற்றி மட்டும் ரசூல்லா சொல்ல, தஜ்ஜால் வந்துட்டு போன நீங்கள் கூட அப்பயே வந்துட்டேன்னாங்களா, அப்போ அது நடந்துருச்சுன்னு கூட சொல்ல முடியாது. ஈசா நபியும் இருக்கணும். அப்போ அந்த சுபு தொழுகை நினச்சிங்க, அது அந்த தொழுகையில் யார் இமாமத் செய்வா? ஈசா நபி இறங்கி இருக்கும் போது மஹதி அலைஹிஸ்ஸலாம் இமாமத் செய்வாங்கங்கிற அந்த அறிவிப்பும் இருக்கு. இப்போ இதில் ஒரு பிக்சர் புரிஞ்சு போச்சு. மல்ஹம்மாவுக்கு அப்புறம்தான் மஹதி வருவார். அதுக்கு முன்னாடி மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கு எந்த ரோலும் இருக்காது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் மதீனாவிலேருந்து படையெடுத்துட்டு ஷாமுக்கு போவார். அங்கே போய் கான்ஸ்டான்டினோப்பில் ஜெயிப்பார். இப்போ அதுக்கு இன்னொரு சில ஹதீஸ்களும் இருக்குது, பலவீனமான ஹதீஸ். ரசூலா சொல்கிறாங்க, மறுமை நாள் வருவதற்கு ஒரே ஒரு நாள் எஞ்சிருக்கும் என்று இருந்தாலும் அல்லாஹ் அந்த நாளை நீட்டி விடுவான். எதுவரை என்றால் எனது குடும்பத்தில் ஒருவர் வந்து ஆட்சியாளராக பொறுப்பேற்பார். அவர் தெய்லமுடைய மலைகள் மற்றும் கான்ஸ்டான்டினோபிளை வெற்றி கொண்டு கைப்பற்றுவார். தெய்லமுடைய மலைங்கிறது அசர்பைஜான், அது கான்ஸ்டான்டினோபிள் போகிற வழியில் இருக்கக்கூடிய பகுதிகள், அது எல்லாமே அவரும் ஜெயிச்சுட்டு போவார்.
அங்கே போய் ஜெயிப்பார்னா வழியிலெல்லாம் விட்டுற மாட்டாங்களா? வழியில் வழியில் எத்தனை பிளாக்கேஜ் இருக்கோ எல்லா பிளாக்கேஜும் உங்களை அணை கட்டுவான். அப்போ அது வரைக்கும் அவர் போவார். அது வரைக்கும் இன்றைக்கி ஃப்ரீயாக போகிற அளவுக்கு இன்றைக்கி உலகத்தில் சுச்சுவேஷன் இல்லை. அப்போ அப்போ சுச்சுவேஷன் அப்படி இருக்கும், பார்டர்ஸ்லாம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது ஏன் அப்படி இருக்குங்கிறது இன்ஷால்லா பின்னாடி அது விளக்குறேன். அப்போ அடுத்து ரசூ அது வந்து இப்னு மாஜால ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்பது ஹதீஸ், தைலமையும் ஜெயிப்பாங்கன்னு அவங்கன்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கான்ஸ்டான்டினோபிள் நிச்சயம் வெற்றி கொள்ளப்படும். அப்போது அதன் அமீர் மிகச்சிறந்த அமீராக இருப்பார். அந்த படை மிகச்சிறந்த படையாக இருக்கும். அப்போ அந்த படையும் ரசூலா புகழ்ந்து பேசுகிறாங்க, அந்த ப அமீரையும் புகழ்ந்து பேசுகிறாங்க. இது முஸ்னத் அகமதுல பன்னெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், இஸ்லாமிய நாடு துருக்கி, அதை அதை ஏன் போய் மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஆல்ரெடி முஸ்லீம்கள்ட்ட தானே இருக்குது, அதை ஏன் போட்டு மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஜெயிக்கணும் அப்படின்னா, இஸ்லாம் நமக்கு எல்லாருக்கும் இருக்கிற தஜ்ஜாலுடைய தஜ்ஜில் மிகப்பெரிய ஒரு தஜ்ஜில் என்னன்னா துருக்கி இஸ்லாமிய நாடுன்னு நம்புறது. துருக்கி வந்து இஸ்லாமிய நாடு, அதாவது அல்லாவுடைய பார்வையில் இஸ்லாமிய நாடு கிடையாது. ஏன் அப்படின்னா குரானில் அல்லாஹ் சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்கள் உற்ற நண்பர்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அவர்களில் சிலர் சிலருக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கின்ற நிலையில், அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்டாக ஒரு கூட்டணி இருக்கும்போது நீங்கள் அந்த நேரத்தில் அவங்களோட கூட்டணி வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுட்டாங்கனாலே என்ன அர்த்தம், யாஜூஜ் மாஜூஜ் மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு அர்த்தம். துனியாவை கொள்ளையடிக்கிறேன். ஏன்னா அகீதா பொடி அகீதா படி இவங்க ரெண்டு பேரும் சேரவே முடியாது. ஒருத்தர் ஈசா நபியை வந்து அல்லாவுடைய மகனுங்கிறார், இன்னொருத்தர் ஈசா நபியை வந்து பெரும் பொய்யருங்கிறார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி கூட்டணி போட முடியும்? அப்போ இவங்க ஆன்மீக கண்ணு நமுத்து போச்சுன்னா மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியே போட முடியும். இப்படி ஒரு கூட்டணி இருக்குன்னா அந்த கூட்டணிக்கு பேர் ஜைனிஸ்ட் மூமெண்ட்டு, அதோடைய கூட்டணிக்கு பேர் நேட்டோ. இதில் தான் இந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்த ஒரு கூட்டணி இருக்குது. இப்போ இந்த கூட்டணி இவர்கள் கூட்டணி வைக்கும்போது நீங்கள் கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அதில் அல்லாஹ் சொல்கிறான், மேலும் உங்களில் எவரேனும் அவர்களை தம் உற்ற நண்பர்களாக ஆக்கி கொண்டால், இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கும்போது நீங்கள் போய் சேர்ந்தா அவரும் அவர்களை சார்ந்தவராகவே கணிக்கப்படுவார். உங்களை நான் நேட்டோன்னு தான் பார்ப்பேனே, நேட்டோ மெம்பராக தான் பார்ப்பேனே தவிர நீ இஸ்லாமிய நாடுன்னெலாம் பார்க்க மாட்டேன். திண்ணமாக அல்லாஹ் அக்கிரமக்காரர்களுக்கு நேர்வழி காட்டுவது. உனக்கு என்னடா, உனக்கு புரியலையா, உனக்கு புரியாத குரானா? இத்தனை கேட்டிங்கன்னா அவர் குரான்லாம் அழகாக ஓதுவார். யார்? நம்ம எர்டோகன். கிராத்தெல்லாம் அவருக்கு சூப்பராக இருக்கும், புரியுங்களா? கவாரிஜ்களும் கிராத் சூப்பராக ஓதுவாங்க, அவங்களும் சூப்பராக கிராத் ஓதுவாங்க. அஞ்சாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம் நபிசுல்லாஸ்லாம் அது குரானில் வந்து வருது. அப்போ இது வந்து புரிஞ்சிக்கணும். அப்போது துருக்கிய இஸ்லாமிய நாடுன்னு நம்பணும்னு அமெரிக்கா ரொம்ப எஃபர்ட் போடுது. அதற்காக எப்படி வந்து ஒரு ஒரு டீம் வந்து வேறு வேறு வேலைகள் செய்தோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எர்த்துகல் சீரீஸும் வந்து உலகம் முழுவதும் பழக்க பரப்பப்படுது. அந்த காலத்தில் இருந்தவங்க எல்லாருமே பாப்புலர், இவங்கெல்லாம் ஹீரோக்கள், இவங்கெல்லாம் என்ன வீரம் தெரியுமா, நம்மளாம் என்ன தெரியுமான்னு. ஏன்னா அப்போ தான் நம்ம குருட்டுத்தனமாக போய் நேட்டோ பின்னாலே அணி வகுப்போம்.
புரியுதா? நேட்டோவில் போய் முஸ்லீம்களுடைய படை, முஸ்லீம்களுடைய என்ன சொல்கிறது இளைஞர்கள் போய் அங்கே போய் சேருவான், துருக்கி சார்பாக போய் சண்டை போடுவான். அப்போ துருக்கி யாரை எதிர்க்கிறதோ அவனெல்லாம் இருப்பான். அப்போ இவன் நேட்டோவில் இருக்கிற வரைக்கும் இவன் வந்து இஸ்லாமிய நாடு கிடையவே கிடையாது. அங்கேருந்து அவன் வெளியே வரணும். அப்போ கூடவே வந்து ஹாதிமே இவங்களையும் சேர்த்திக்கிங்க. இவங்களும் அவங்க தான் இருக்காங்க, அவங்களும் இங்கே தான் இருக்காங்க. இங்கே துருக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்பேஸ், பயங்கரமான ஏர்பேஸ் இருக்குது. அவங்ககிட்ட நியூக்ளியர் பவர்லாம் நேட்டோடைய ஆயுதங்கள்லாம் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கு. எங்கே? அமெரிக்காவுடைய மிகப்பெரிய இராணுவ தளம்லாம் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் நடந்திருக்கா. இப்போ மல்ஹமா எப்போ தொடங்கும், இப்போ இந்த மல்ஹமா எப்போ நடக்கும் அப்படின்னா ஒரு சில ப்ரெடிக்ஷன் சொல்கிறார். ஆல்ரெடி மல்ஹமாவுடைய அந்த என்ன சொல்கிறது ப்ரீ மல்ஹமாவுடைய அந்த நிகழ்வுகள்லாம் தொடங்கிருச்சு. ஆக்சுவல் மல்ஹமா எப்போ தொடங்கும் அப்படின்னா நேட்டோ அடிக்கணும், அப்போ தான் நம்ம மல்ஹமா ஸ்டார்ட் ஆகும். இப்போ நேட்டோ எப்போ அடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலண்ட் இருக்கு இல்லையா, போலண்டை பயன்படுத்தி மல்ஹமா தொடங்க வைப்பாங்க அப்படிங்கிறது இம்ரான் ஹுசேனுடைய ஒரு கணிப்பு. இன்னொரு கணிப்பு என்ன அப்படின்னா ஏதோ ஒரு ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன், ஒரு அணு ஆயுதம் அமெரிக்கா ரஷ்யா மேலே போட்டுருவாங்க. எவன் போட்டான்னு சொல்ல மாட்டேன். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா இஸ்ரேல் போடுங்கிறார். இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ரெண்டு பேரும் அடிச்சிக்க மாட்டேங்கிறாங்க, ரஷ்யாவும் அடிச்சிக்க மாட்டேங்குது. இவங்க எதிர்பார்த்ததுன்னா இந்நேரம் பத்தி இருக்கணும் நெருப்புன்னு இவன் எதிர்பார்க்குறான். ரஷ்யா யார் இஸ்ரேலு, இவனும் அடிக்க மாட்டேங்கிறான், அவனும் அடிக்க, ரெண்டு பேரும் வாயிலே தான் பேசிக்கிறாங்க. ஒரு நாள் நைட்டு இந்த சைத்தானு ஒரு அணு ஆயுதத்தை போட வேண்டியது. ஒன்று இங்கே ஒரு போட்டுருவான், ரஷ்யா பேர் இருக்கிற அணு ஆயுதத்தை தூக்கி உக்ரைன்லேயும், உக்ரைன் பேர் இருக்கிற அணு ஆயுதத்தை தூக்கி ரஷ்யாலையும், அமெரிக்கா பேரில் இருக்கிற போட்டு உக்காந்துக்குவான். இனிமேல் அதான் அவர் சொல்கிறார் புட்டின் என்ன சொன்னான்னா, ஒன்று உளுந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லா பட்டனும் அமுக்கிடுவேன் நானுங்கிற. வந்தது ஒன்றா இருந்தால் எல்லா பட்டனும் சேர்த்து அமைக்கிறோம், எங்கெங்கே போகணும்னு நான் செட் பண்ணி வச்சிருக்கேன் அதெல்லாம் போயிடுங்கிற. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ரொம்ப ஒரு சென்சிட்டிவான இதில் தான் உலகம் நின்றுட்டுருக்கு. இது என்னைக்கு வேணாலும் நடக்கலாம். ஒரு வருஷம் இழுத்துட்டு இருக்குதுன்னா நார்மலாலாம் நினைக்க வேண்டாம். இதுக்கு ஒரு ஒரு நொடி போதும், ஒரு நிமிஷம் போதும். எல்லாம் என்னைக்கு சமாதி, பெரிய சமாதி, பெரிய கபரிஸ்தான் என்னைக்கு ரெடி பண்ணணும்னு நல்லா முடிவு பண்ணுறானோ அது வரைக்கும் நடக்கும். பெரிய லெவலில் இதில் ரத்தம் வந்து ஓட்டப்படும். இதில் சில இப்போ சலசலப்புகள் என்ன அப்படின்னா, போலண்ட் இருக்குல்ல, போலண்டும் வந்து உக்ரைனில் சில பகுதிகளை வந்து சொந்தம் கொண்டாடு. பழைய கிளைமு, இந்த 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 பகுதி என்னது, எப்படி இது டான்பாஸ் வந்து அமெரி இவ எடுத்துருச்சு ரஷ்யா, அது மாதிரி நானும் இதை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கு.